இங்கே நம்ம ஹீரோயின் டெய்லி ஒரு குழந்தையோட தான் காலேஜுக்கு போறா. அந்த குழந்தைக்கு டைப்பர் கூட அங்கேயே வச்சு மாத்துறா.
அந்த
ஸ்மெல்லில் அங்க இருக்க எல்லாருமே டிஸ்டர்ப் ஆறாங்க. அங்க இருக்க ஒரு பொண்ணு சொல்றா, இது என்ன உன் வீடா, உன் இஷ்டத்துக்கு இருக்க சொல்லி திட்டுறா.
அங்க
ஆக்சுவலா 2 மாசத்துக்கு முன்னாடி ஹீரோயினுக்கு டாப் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு சீட் கிடைச்சிருக்கும். இது அவங்க வீட்டுல சொல்லான்னு வரப்போ அவரோட அம்மா அப்பா அக்கா 3 பேருமே இறந்து போயிருப்பாங்க. இந்த குட்டி தங்கச்சி மட்டும் தான் உயிரோட இருப்பா. இப்போ இந்த குட்டி தங்கச்சி இவ தான் வளர்க்கணுங்கிற மாதிரி ஆயிடுது. அதனால வேற வழி இல்லாம பக்கத்துல இருக்க இந்த சின்ன காலேஜை சேர்ந்து ஸ்காலர்ஷிப்போட படிக்க ஆரம்பிக்கிறா.
அது இப்ப கிளாஸ்
இதுல குழந்தை அழுறப்போ டிஸ்டர்ப் ஆகுதுன்னு வாசலே நின்று பாடத்தை கவனிக்கிறா. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பால் வாங்கணும் நிறைய சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் போறா. ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ என்ன வேலை நேரத்துல குழந்தைய வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு சொல்லி திட்டிட்டு பணத்தை கொடுத்து இனிமே இந்த மாசத்தோட வேலைக்கு வராதுன்னு சொல்லி திட்டுறான். ஆனாலும் ஹீரோயின் தன்னோட தங்கச்சிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கும் போய்கிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பா. இப்போ அவளோட தங்கச்சி வளர்ந்துடுறா, அவளோட படிப்பு முடிஞ்சிடுது. அப்ப அந்த டீச்சர் சொல்றாங்க, நீ உன்னால கஷ்டப்பட்டதுக்கு இப்ப பலன் கிடைக்க போகுது. ஒரு பெரிய கம்பெனில ஒரு சப்போர்ட்டிவ் ப்ரோக்ராம் இருக்கும், இந்த மாதிரி ஃபேமிலி இல்லாதவங்க எல்லாம் அங்க போய் வேலைக்கு சேரலாம்னு சொல்றாங்க.
ஒரு
இப்ப நம்ம ஹீரோயினும் வேலைக்காக அப்ளை பண்ண போறா. அப்ப அங்க இருக்க ரிசப்ஷனிஸ்ட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு உன்னோட அம்மா அப்பா அக்கா 3 பேரும் உயிரோட தானே இருக்காங்க, அதனால நீ எலிஜிபிள் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க.
அதனால
ஹீரோயினுக்கு ஷாக் ஆயிடுது. இப்ப அந்த ஷாக்லயே வந்துட்டு இருப்பா. அப்ப எதிரில் அந்த கம்பெனியோட ஓனரே இடிச்சிடுறா. அவர் இவளை பார்த்ததும் தன்னோட வைஃப் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலி அவரோட குழந்தை 20 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போயிருக்கும். இப்ப ஹீரோயினுக்கு தெரியாமலே அவரோட முடியை எடுத்துறாரு. இப்ப ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அவரோட முடியை ஒண்ணு எடுத்து கொடுத்து ரெண்டுத்தையும் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்து செக் பண்ண சொல்றாரு. இப்ப ஹீரோயின் அந்த குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு போய் பாக்குறா. அங்க பார்த்தா அவரோட அப்பா அம்மா அக்கா 3 பேருமே உயிரோட தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹீரோயோட சீட்டுக்காக தான் இந்த மாதிரிலாம் டிராமா பண்ணிருப்பாங்க.
இருக்காங்க.
அந்த விஷயத்தையும் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஹீரோயின் வெளியே கேட்டுட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறா.
தெரிஞ்சத
ஹீரோயின் போய் சண்டை போடுறாங்க. ஆனா அவங்க எல்லாருமே நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திமிரா பேச ஆரம்பிக்கிறாங்க.
இப்ப
அதே நேரத்தில் அந்த கம்பெனியோட ஓனரையும் கட்டுறாங்க. அவர் நினைச்ச மாதிரி ஹீரோயின் தான் காணாம போன பொண்ணா இருப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.